வணக்கம். வடமதுரை ரியல் எஸ்டேட், திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் எரியோடு ரோடு, எரியோடு அருகில் ஐநூறு அடி தார் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் இருக்குது. ஃபுல்லாக செம்மண் பூமி. நூற்றி எண்பது தென்னங்கன்று இப்போ தான் வச்சுருக்காங்க. ஆறு மாதம் ஆச்சு. ஃபுல்லாக சொட்டு நீர் பாச வசதியோட அஞ்சு மாமரம் இருக்குது. நாற்பது பனைமரம் இருக்குது. நம்ம கஸ்டமருக்கு இந்த லேண்டில் பட்டா இலவசமாக பெயர் மாற்றி தரப்படும். நம்ம வடமதுரை ரியல் எஸ்டேட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாஸ்பிட்டாஸ் போட்ட வீடு ஒன்று இருக்குது. நல்ல கேணி இருக்குது. தண்ணி மேலாப்பில் தான் இருக்குது கேணியில். நீங்களே பாருங்கள். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வேறு இருக்குது. ஃபைவ் ஹெச் அஞ்சு ஹெச்பி ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஒரே ஆள் தான் கையெழுத்து. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். வடமதுரை ரியல் எஸ்டேட். ஒரு ஏக்கரின் விலை இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. வாங்க நேரில் உட்காந்து பேசிக்க.
தோட்டம், காடு, வீடு, ஃப்ளாட்டு வாங்கணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வடமதுரை ரியல் எஸ்டேட் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.